அசைவ உணவு சாப்பிடும்போது எக்காரணத்தை கொண்டும் தயிர் சாப்பிடாதீர்கள், மோர் சாப்பிடாதீர்கள். அப்படி சாப்பிடுகிறீர்கள் என்று சொன்னால் அது விஷம் சாப்பிடுகிறீர்கள் என்று அர்த்தம். அப்படின்னா தினந்தோறும் அசைவம் சாப்பிட்ற பழக்கம் தமிழனுக்கு இல்லைங்க. பால் கெட்டு போனால் தயிர், கடைஞ்செடுத்தா மோர், கடையும் போது வெண்ணெய் கிடைக்குது, வெண்ணெயை கடைஞ்சா நெய் கிடைக்குது. புரியுதுங்களா? ஒரு பொருள் வேறொரு பெயராக அழைக்கும் பொழுது அது வேறொரு பொருள் தான்.
Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
எந்த உணவோடு எந்த உணவு சாப்பிடலாம் அப்படிங்கிற பிரச்சனை இருக்குது. நான் சொல்கிறேன், உங்களுக்கு கறி சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களா? வெள்ளாட்டு கறி, அதுதான் நமக்கு தமிழ்நாட்டுக்கு வெள்ளாட்டு கறி. செம்மறி ஆடு நமக்கு இல்லை. அந்த கறியை எப்படி சாப்பிடணும், ஆட்டுக்கறியை எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது. ஆட்டுக்கறியில் பல பாகங்கள் இருக்குது. தலைக்கறி இருக்குது, ஈரல் இருக்குது, ரத்தம் இருக்குது, குடல் இருக்குது, தொடகறி இருக்குது, மார்பக எலும்பு கறி இருக்குது, இப்படி நிறைய இருக்குது. நம்ம கேட்கும்போது அப்படி தானே கேட்குறோம். இன்றைக்கி என்ன வாங்குறீங்களோ அடுத்த வாரம் அதை வாங்காதீங்க. இன்றைக்கி தலைகறி வாங்கிட்டு வந்து சமைக்கிறீங்கன்னா அடுத்த வாரம் தொடகறி வாங்கிக்கோங்க, அதுக்கு அடுத்த வாரம் குடல் வாங்கிக்கோங்க, அதுக்கு அடுத்த வாரம் கால் வாங்கிக்கோங்க. இப்படி ஒவ்வொரு பகுதியாக தானே விற்கிறாங்க அவங்களும், நாமளும் அப்படி தானே சாப்பிட்றோம். பாயா கொடு, நெஞ்செலும்பு கொடு, தொடை எலும்பு கொடு, இப்படிலாம் கேட்குறோமா இல்லையா? ஒவ்வொரு பகுதியும் ஒவ்வொரு நாளைக்கு அப்படின்னா தினந்தோறும் அசைவம் சாப்பிட்ற பழக்கம் தமிழனுக்கு இல்லைங்க. வாரத்தில் ரெண்டு நாள், புதன்கிழமை ஞாயிற்றுக்கிழமை. அப்போது இன்றைக்கி கறின்னா வெள்ளாட்டு கறினா வெள்ளாட்டு கறியோடு நிறுத்திக்கணும். அடுத்த வாரம் இல்லை மூணு நாள் கழித்து மீனுன்னா மீன் குழம்பு மீன் வறுவலோடு நிறுத்திக்கணும். அதுக்கு அடுத்த நாள் கோழி அடிக்கிறீங்கன்னா கோழியோடு நிறுத்திக்கணும். கருவாடு சாப்பிட்றீங்கன்னா கருவாடோடு நிறுத்திக்கணும். எந்த உணவையும் வேறொரு உணவோடு கலக்கக்கூடாது அசைவத்தை பொறுத்தவரை. புரிஞ்சிட்டீங்களா? சைவத்தில் நிறைய விஷயம் இருக்குது, அது அப்புறம் சொல்கிறேன். அசைவ உணவுகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சாப்பிடுவது இந்த முறையில் இருக்க வேண்டும். அசைவ உணவுகளை சாப்பிடும்போது எக்காரணத்தை கொண்டும் இரவில் சாப்பிடக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் இரவில் சாப்பிடக்கூடாது. அசைவ உணவுகளை இரவில் எடுக்கவே கூடாது. செரிமான கோளாறு மட்டுமல்ல, வயிற்றில் பல பிரச்சனைகள் உருவாக்கிவிடும் அசைவ உணவுகளை சாப்பிட்டால். அதற்கு அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசைவ உணவு சாப்பிடும்போது எக்காரணத்தை கொண்டும் தயிர் சாப்பிடாதீர்கள், மோர் சாப்பிடாதீர்கள். அப்படி சாப்பிடுகிறீர்கள் என்று சொன்னால் அது விஷம் சாப்பிடுகிறீர்கள் என்று அர்த்தம். தயிரும் மோரையும் கலந்து சாப்பிட்றீங்க அசைவம் சாப்பிடும் போதுன்னா விஷம் சாப்பிட்றீங்கன்னு அர்த்தம். தயிர் பச்சடி சாப்பிடலாமா அப்படின்னா சாப்பிடலாம். அது வெங்காயம் கலந்துருச்சு. வெங்காயம் தயிரோடு சேரும்போது அது வேறொரு பொருளாக மாறிவிடுகிறது. புரியுதுங்களா?
தயிர், பால், கெட்டு போனால் தயிர், கடைஞ்செடுத்தா மோர், கடையும் போது வெண்ணெய் கிடைக்குது, வெண்ணெயை கடைஞ்சா நெய் கிடைக்குது. புரியுதுங்களா? ஒரு பொருள் வேறொரு பெயராக அழைக்கும் பொழுது அது வேறொரு பொருள் தான். அதனால் தயிர் பச்சடி சாப்பிடலாம். ஆனால் நிச்சயமாக தயிரையோ அல்லது மோரையோ அசைவம் சாப்பிடும்போது சாப்பிடாமல் இருப்பது சரி. இன்னொரு விஷயமும் சொல்லுகிறேன், இந்த தயிர் பச்சடி கூட தமிழனுடைய உணவு அல்ல. அவர்கள் வந்து பிரியாணி சாப்பிடும் பொழுது அந்த தயிர் பச்சடி வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து தால்ச்சானு கத்திரிக்காயில் செஞ்சதெல்லாம் வச்சுக்கிட்டாங்க. நமக்கு நெய் சோறுன்னு உண்டு, அதாவது கறி சோறு. கறி சோறு தென் மாவட்டங்கள்லாம் அதை என்ன சொல்லுவாங்கன்னா கறி சோறுன்னு சொல்லுவாங்க. கறியை போட்டு நல்லா வந்து சாப்பாடுலேயே பொங்கி அதில் வந்து பட்டை லவங்கம் ஏலக்காயெல்லாம் போட்டு நல்லா கறி சோறு மாதிரி பிரியாணி மாதிரி செய்வாங்க. அவங்க பிரியாணின்னு சொல்கிறாங்க, நம்ம கறி சோறுன்னு சொல்கிறோம், இவ்வளோதான். அதனால் அசைவம் சாப்பிடும் பொழுது கண்டிப்பாக தயிர் வேண்டாம், கண்டிப்பாக மோர் வேண்டாம், கண்டிப்பாக ரசத்தை தவிர எந்த சைவ உணவும் வேண்டாம். சாம்பார் வச்சு கறி வறுக்கிறேன் வேண்டாம், கறி குழம்பு வச்சுக்கோ கறி வறுத்துக்கோ, மீன் குழம்பு வச்சுக்கோ மீன் வறுத்துக்கோ. ரசம் மட்டும் துணை உணவாக சேர்த்து கொள்ளுங்கள். ரசம் இல்லாத உணவு விஷமே.